அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது என்ன சந்தோஷமான காரியமாக எனக்கு இருக்கின்றது. வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்தின் கடைசி பகுதி. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். என்ன அற்புதம்! நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் செழிப்பாக இருக்கும், வற்றாத நீரூற்று. தண்ணீர் இருந்தால்தான் தாகம் தீர்க்கப்பட முடியும். தண்ணீர் இல்லாமல் நாம் வறண்டு போகும் பொழுது எத்தனையோ மனிதர்கள் தண்ணீர் இல்லாமல் வறண்டு செத்து போயிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரனே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் ஆண்டவர் உன்னை மாற்றுவார், உன்னை ஆசீர்வதிப்பார். ஒரே ஒரு காரியத்தை நீ செய்ய முடியுமா? வசனம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கினார். எத்தனையோ மக்கள் வாழ்க்கையிலே பசியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை இல்லை, வருமானம் இல்லை, திருமணம் இல்லை, பசி. ஐயோ, அந்த பசி உள்ள அந்த ஆத்துமாவை நீ திருப்தியாக்க வேண்டும். உண்மை தெய்வம் இயேசுவை சொல்ல வேண்டும், அவரை வழிகாட்ட வேண்டும். சிறுமைப்பட்ட ஒரு மனிதனை நீ திருப்தியாக்க வேண்டும். வாழ்க்கையிலே எத்தனையோ மக்கள் சிறுமையிலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் பாடுகளிலும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இறங்கி வந்த ஒரு பெரிய நோக்கம் ஏசாயா அறுபத்தி ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில் வாசிக்கிறோம். சிறுமைப்பட்ட ஒரு மனிதனுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வந்தார். சிறுமைப்பட்ட ஒரு மனிதனை நீ ஆண்டவனை வழிநடத்த வேண்டும். ஏதாவது நீ செய்ய வேண்டும். ஆண்டவர் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் ரொம்ப சீக்கிரத்தில் துரிதமாக உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற ஒரு தேவ மனிதன் இருந்தார் இங்கிலாந்திலே. ஆப்பிரிக்கா கண்டத்திலே சென்று உண்மையான தேவனை அறிவித்தார். மனிதனையே கொன்று சாப்பிடுகிற அந்த நரம் மாமிசத்தை தின்கிற மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆயிரம் ஆயிரம் மக்கள் சிலுவை அண்டை ஓடி வந்தார்கள். அவருடைய வய வயது முதிர்ந்து அவர் நித்திரையான பொழுது, இங்கிலாந்திலே அடக்கம் பண்ண போன பொழுது பல லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய அடக்கால கலந்து கொண்டார்கள். ஒரு மனிதன் அந்த ஆராதனையில கலந்து கொண்டு, அடக்கால கலந்து கொண்டு எல்லாரும் அடக்கம் செய்து போன பிற்பாடு அந்த கல்லறையிலே உட்கார்ந்து அழுதான் அழுதான். டேவிட் லிவிங்ஸ்டன், நீ ஒரு பெரிய மனிதன், ராஜாக்களை அடக்கம் பண்ற இடத்துல உன் அடக்கம் பண்ணி இருக்கிறார்களப்பா.
உன்னோடு நானும் சேர்ந்து படித்தேன். நான் ஒரு குடிகாரனாக இருந்து என் குடும்பத்தை இழந்தேன், எனஜன பந்தை இழந்தேன், அனாதையாக இருக்கிறேன். ஆனால் உனக்கு ராஜா ராஜ மரியாதையோடு இவ்வளோ பெரிய கனம் என்று சொல்லி இந்த கல்லறையை அழுது அழுது ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். தம்பி, இயேசுவுக்காக வாழ உன் ஒப்புக்கொடு, ஏதாவது அவருக்கு செய், உன்னையும் ஆசீர்வதிப்பார். உன் மூலம் அநேக மக்களை கட்டாயம் ஆசீர்வதிப்பார். இந்த பைபிள் சொல்லுகிறது, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் நிச்சயமாக உன்னை இருக்க செய்வார். உயர்ந்த வேலைகளை தருவார், வியாதிகளை குணமாக்குவார், அற்புதங்களை செய்வார். அப்படி செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல வறண்டு போன வாழ்க்கை மாற்றும், கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை மாற்றும், சாபம் நிறைந்த வாழ்க்கை மாற்றும், ஒரு அற்புதம் செய்யும், ஒரு அற்புதம் செய்யும். அப்படி செய்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.